எனதருமை signal corps படைப்பிரிவை சார்ந்த முன்னாள் படைவீரர்களாகிய இரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் தமிழக முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல கட்டமைப்பின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் சார்பாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்வது உங்கள் கஜேந்திரன். நமது இந்திய இராணுவத்தின் அனைத்து படைப்பிரிவினரும் தங்களது படைப்பிரிவின் உதய தினத்தை மிகச் சிறப்பாக கொண்டாடி மகிழ்கின்றனர். அதுபோன்ற விழாக்களில் தங்களது பழைய நண்பர்கள் ஒருவருக்கொருவர் மிகவும் ஏக்கத்துடனும் பாசத்துடனும் சந்தித்து தங்களது பழைய நினைவுகளை மலரும் நினைவுகளாக நினைவு கூர்ந்து அளவலாவி மகிழ்வார்கள். அந்த வரிசையில் இந்திய இராணுவத்தின் தொலைத்தொடர்பு சேவையில் முதுகெலும்பாக திகழ்ந்து முக்கிய சேவையாற்றி முக்கிய செய்திகள், அவசர செய்திகள், ரகசிய செய்திகள் ஆகியவற்றை உடனுக்குடன் தொலைபேசியில் ரகசிய குறியீட்டு வாயிலாக தெரியப்படுத்தி இந்திய இராணுவத்தின் வெற்றியில் முக்கிய பங்கு வகிக்கும் உங்களது signal corps படைப்பிரிவின் நூற்றி பதினாறாவது உதய தினம் வருகின்ற பதினைந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று வருவது உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது. அந்த சிறப்பான விழாவினை விழா கமிட்டி நிர்வாகிகள் சிறப்பாக வடிவமைத்து வருகின்ற பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் திருச்சி பெல் டவுன்ஷிப்பில் அமைந்துள்ள எம்டி ஹால் என்கின்ற மாபெரும் அரங்கத்தில் நடத்த திட்டமிட்டுள்ளனர். இது குறித்து மேலும் விளக்கமாக விழா ஒருங்கிணைப்பாளர் ஆலந்தூர் திரு ராமன்மணி அவர்கள் மிக விளக்கமாக கூறுகிறார். அதை கவனத்துடன் கேட்டு தொடர்பு கொள்ள வேண்டியவர்களை காலம் தாழ்த்தாமல் உடனடியாக தொடர்பு கொண்டு தங்களது வருகையை உறுதி செய்து கொள்ள பதிவு செய்து கொள்ளவும். விழா ஏற்பாட்டாளர்கள் தங்களது பொன்னான நேரத்தை செலவிட்டு விழாவினை மிக சிறப்பாக வடிவமைத்துள்ளனர். அவர்களது முயற்சியை பாராட்டும் விதமாகவும் அவர்களின் கரங்களை வலுப்படுத்தும் வகையிலும் தங்களது ஒற்றுமையை நிலைநாட்டும் விதமாகவும் தாங்கள் தங்களது குடும்பத்தோடு விழாவில் கலந்து கொண்டு மகிழ அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போது ஆலந்தூர் ராமன்மணி அன்னார் அவர்கள் பேசுவார்கள்.
என் நெஞ்சுக்கினிய தொப்புள் கொடி உறவுகளான signal corps உறவுகளே, வீர மங்கையர் திலகங்களே, உங்கள் அனைவருக்கும் ஆலந்தூர் மணியின் மாலை வணக்கம். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பதினஞ்சு பிப்ரவரி ஞாயிற்றுக்கிழமை திருச்சி பெல் வளாகத்தில் நமது signal corps உதய தினம் நூற்றி பதினாறாவது கோர் டே சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த விழாவில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டத்திலும் இருந்து நமது தொப்புள் கொடி உறவுகள் வந்து கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்க வேண்டும். நமது பழைய உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். எனவே இந்த செய்தியை செவிமடுக்கும் நமது signal corps உறவுகள் அனைவருக்கும் தெரியப்படுத்தி பெருந்திரளாக வந்து விழாவை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டத்தை சார்ந்த அனைத்து உறவுகளும் கீழ்கண்ட கைபேசியில் தொடர்பு கொண்டு எங்களிடம் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ள வேண்டும். வருபவர்கள் முழு விவரம் தேவை. ஃபேமிலியுடன் வருவதாக இருந்தால் அதையும் தெளிவாக குறிப்பிட வேண்டும். எந்த வாகனத்தில் வருகிறீர்கள் என்பதையும் தெரியப்படுத்த வேண்டும். உணவு வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் என்பதையும் தெரித்த தெரியப்படுத்த வேண்டும். உங்களுடைய பெயர் ஸ்பெல்லிங் ஸ்பெல்லிங் கரெக்டாக போ போட்டு அதையும் தெரியப்படுத்த வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு பேட்ச் கொடுக்கப்படும். எனவே உங்களுடைய விலாசம், உங்களுடைய வரவு, உங்களுடைய எத்தனை நபர்கள், எதில் வருகிறீர்கள், உங்களுக்கு ஃபேமிலியோடு வருகிறீர்கள் என்றால் உங்களுக்கு குவார்டர்ஸ் அரேஞ்ச் செய்து கொடுக்கப்படும். அதற்காக அனைத்து விவரங்களையும் முன்கூட்டியே தெரியப்படுத்தினால் உங்களுக்கு அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்க ஏதுவாக இருக்கும். எனவே கீழ்கண்ட நம்பரில் தொடர்பு கொண்டு உங்கள் பதிவை செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் Alandur Mani, double nine four zero three one double eight seven five. அடுத்ததாக Jafar Ali, six three eight five one two six nine zero four, Jafar Ali sir. அடுத்தது Rajendran, nine double four two seven two four zero four five, Rajendran. இந்த மூன்று நம்பர்களிலும் அனைத்து மேற்சொன்ன அனைத்து மாவட்டம் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டத்தை சார்ந்த சகோதரர்கள் பதிவு செய்து உங்கள் ஜிபே ஒரு பர் நபர் ஆயிரம் ரூபாய் ஜிபே கீழ்கண்ட எந்த நம்பரில் அனுப்பினாலும் அதை நீங்கள் அனுப்பலாம். நாங்கள் உங்களுடைய பதிவை முறையாக செய்து உங்களுக்கு வேண்டிய அனைத்து ஏற்பாடுகளும் செய்து கொடுப்போம். வாருங்கள், ஒன்றுபடுவோம். வாருங்கள், signal corps நூற்றி பதினாறாவது உதய தினத்தை சிறப்பாக கொண்டாடுவோம். சந்திப்போம். Bell empty hall, Trichy. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். தீவிர சக்கஸ்.
இந்த காணொளி அனைத்து signal corps நண்பர்களுக்கும் சென்றடைய அதிகம் அதிகம் பகிருங்கள் தோழர்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.